வணக்கம். மகர ராசி சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை. வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். மகர ராசியான உங்களுக்கு கடந்த ஏழரை ஆண்டு காலமாக இருந்த சனி பகவான் விலகுவது. ஏழரை ஆண்டில் விரயச்சனி, ஜென்ம சனி, குடும்ப சனி அல்லது பாதச்சனி, கழிவுச்சனி விலகுவது என்பதே உங்கள் வாழ்க்கையில் இதனால் வரையில் இருந்து வந்த எண்ணற்ற பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். தடைகளாகவும் தடங்கல்களாகவும் வருமானத்தில் இருந்து வந்த பாதிப்புகளும் காசு பணத்திற்கு நீங்கள் பட்டு வந்த கஷ்டங்களும் செய்யும் தொழிலில் ஏற்பட்ட பின்னடைவும் வருமான குறைவும் எண்ணற்ற கஷ்ட நஷ்ட துன்பங்களை கொடுத்து வந்த சனி பகவான் விலகுவது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல செய்தி. இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிதளவு பாதகம் இருக்காது. இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் பாதகம் இருக்காதுன்னு சொல்கிறத விட இப்போ நீங்கள் அனுபவ பாடத்தை முழுமையாக உங்களுக்கு சனி பகவான் உறவுகளால், நட்பால், பணத்தால், பேசும் வார்த்தையால், நண்பர்களால், உற்றார் உறவினர்களால் மிகப்பெரிய ஒரு அனுபவ பாடத்தை மகர ராசியான உங்களுக்கு கொடுத்திருப்பார். உங்களுக்கு இனிமேல் எது முக்கியம், எது முக்கியம் இல்லை, எந்த உறவு உங்களுக்கு வேணும், எந்த உறவு உங்களுக்கு வேண்டாம் என்பதை தெளிவுபட முடிவு செய்திருக்கக்கூடிய இந்த மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் விலகி நற்பலன்களை தருவார்.
ஏழரை சனி விலகினாவே போதும், குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த அனைத்து வகையான தடைகள். ஏழரை சனின்னா ஒரு மனிதனை ஆட்டி படைத்து ஆளாய் பறக்கவிடும். எது செய்தாலும் அது வந்து முற்று பெறாமல், அதாவது ஒரு முடிவே இல்லாமல், ஒரு பிரச்சனை போனால் இன்னொரு பிரச்சனை, கடனாளிகளாகவும் நோயாளிகளாகவும் எது செய்தாலும் அந்த செயல் வந்து தடையாகவும் பிரச்சனையாகவும் இருந்து வந்த மகர ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிமேல் தடைகள் இருக்காது, குற்ற குறைகள் இருக்காது, நோயின் பாதிப்புகள் குறையும், குடும்பத்தில் வருமானம் பெருகும், நற்பலன்கள் நடக்க ஆரம்பித்துவிடும். ஒரேடியாக அனைத்து பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வருமானு கேட்டிங்கனாக்கா வராது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா ஏழரை சனியிலிருந்து வெளியில் வர்றீங்க. இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் விடாமல் துரத்தி வந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு என்பது கொஞ்சம் கொஞ்சமாக செய்து சாதிச்சிடுவீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா மகர ராசி இது நடக்குமா, இந்த பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவுக்கு வருமா என்பது ஒரு கேள்விக்குறியாகவும், இதிலிருந்து மீண்டு வர முடியுமா என்கின்ற சந்தேகமும் உங்களுக்கு வந்திருக்கும். இனி பயம் வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையில் நற்பலன்கள் நடக்க ஆரம்பித்துவிடும். சனி பகவானே அதை செய்வார். சனி பகவான் விலகும் காலங்களில் சனி பகவான் மட்டும்தான் ஏழரை சனியில் வந்து உங்களுக்கு தொல்லையை கொடுத்தாரான்னு கேட்டால் அது அப்படி கிடையாது. சனி இருக்கிறார், ராகு கேது இருக்கிறார், குரு பகவான் இருக்கிறார். இந்த நான்கு கிரகங்களும் தான் உங்களுக்கு அதிகப்படியான தொல்லைகளை தந்து வந்தது. இப்போ கூட குருவும் ராகு கேதுவும் உங்களுக்கு ஓராண்டு காலமாக இல்லை, ஒரு ஆறு ஏழு மாதமாக உங்களுக்கு வருமானத்தில் இருந்து வந்த தடைகள் விலகியிருக்கும். ஓரளவுக்கு நற்பலன்கள் நடந்திருக்கும். ஓரளவுக்கு தான், அதிகப்படியான நற்பலன் சொல்ல முடியாது. ஆனால் நோய் கட்டுக்குள் இருந்திருக்கும். கடன்கள் தீர்வதற்குண்டான வழியும் உங்களை தொல்லை கொடுத்து வந்த கடனாளிகளாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், சொந்த பந்தங்களாக இருக்கலாம். அவர்கள் ஒரு கட்டுப்பாட்டில் இருந்தார்கள். குரு பகவானும் ராகு கேதுவும் பலமாக இருக்கும்போது.
இப்போ ராகு கேதுக்கள் பலம் குறைந்து சனி பகவான் பலமாக மாறப்போகிறார். இதுவும் நல்ல செய்தி தான். குரு பகவான்னா ஒரு வருஷம் பயிற்சி ஆவார், மறு வருஷம் நற்பலன்களை கொடுப்பார், இன்னொரு வருஷம் கெடு பலன்களை கொடுத்துன்னு வருவார். ஆனால் ஏழரை சனியிலிருந்து விலகுவது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம். அப்படி விலகிய சனி பகவான் மற்ற கிரகங்கள் கெடு பலன்களை தந்தாலும் அதிலிருந்து உங்களை காப்பாற்றி நல்வழியில் நடத்துவார். பெரிதளவு பாதகத்தை இதனால் வரையில் சந்தித்து வந்த இந்த மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் மிகப்பெரிய நற்பலன்களை கொடுப்பார். எப்படி உங்கள் வாழ்க்கையில் வந்து பொருளை இழந்து, பணத்தை இழந்து, வேலையை இழந்து, ஒவ்வொன்றையும் உங்களுக்கே தெரியாமல் இது நடக்குமான்னு புரியாமல் உங்களுக்கு கெடு பலன்களாக கொடுத்து வந்த ஒரு சனி பகவான், அதே சனி பகவான் மெல்ல மெல்ல வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லுவார். தடைகள் விலகும், கஷ்டங்கள் விலகும், துன்பங்கள் முற்றிலும் விலகும். வாழ்க்கையில் போராடி வெற்றி பெறலாம் என்கின்ற வைராக்கியம் வரும். சிறு தடைகள் வந்தாலும் அதை பெருசாக நினைக்காம உழைக்கணும், கடுமையாக போராடணும், நாம் இருக்கிற பிரச்சனையிலிருந்து மீண்டு வரணும் என்கின்ற எண்ணமும் ஆசைகளும் இனிமேல் உங்களுக்கு செய்கின்ற எந்த செயலாக இருந்தாலும் அதில் வெற்றிகளும் நன்மைகளும் தொடர்ந்து சனி பெயர்ச்சியால் கிடைக்க ஆரம்பித்து விடும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.